This video sponsored by Buymote online shopping. Hi friends, இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ராமேஸ்வரத்தில் புதுசாக கட்டியிருக்கிற பாம்பன் பாலத்தை தான் பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி நாங்கள் சபரிமலைக்கு ட்ரிப்பு போயிட்டு அதே மாதிரி ராமேஸ்வரமெல்லாம் போயிட்டு சுற்றுலா போயிட்டு வந்தோம். அப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா வீடியோ எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணின்னு இருக்கேன். அந்த விஷயத்தில் இப்போ நம்ம லாஸ்ட்டாக அப்துல் கலாம் ஏபிஜே அப்துல் கலாமுடைய நினைவு இடத்தை பார்த்துட்டு அங்கேருந்து பஸ் புறப்பட்டு அப்படியே பாம்பன் பாலம் மேலே போதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து நியூ பாம்பன் பாலம். பாருங்கள், பாலத்துக்கு அப்புறம் கடல் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும். அங்கே தூரத்தில் போட்டெல்லாம் போகுது பாருங்கள். அது அதெல்லாம் கவர் பண்ண முடியல, அதனால் பிரிட்ஜு மட்டும் நம்ம கவர் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேங்க உங்களுக்கு. ஏன்னா நான் பஸ்லேருந்து வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியலன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் இருந்தாலும் நான் போடுறேங்க. ஆனால் லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த புது புது பிரிட்ஜு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேங்க. அதுவும் கொஞ்சம் கிளியராக வந்திருக்குங்க. சரிங்களா? ஏன்னா இது வந்து நல்லா பார்க்கறதுக்கு அவ்வளோ இயற்கையாக அவ்வளோ அழகாக சுவாரஸ்யமாக இருந்துச்சுங்க. அதனால தான் எடுத்து போட்டுன்னு இருக்கேன். நீங்கள் பார்த்துனே வாங்க. அப்படி அந்த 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 ஒயிட்டாக தெரியுது பாருங்கள், அதுதாங்க நம்மளோட ரயில்வே பிரிட்ஜு. அதில் ட்ரெயின் போகும். புதுசாக கட்டியிருக்காங்க. அதுவும் தொழில்நுட்பமெல்லாம் நல்லா யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் எல்லாருமே ஒரு தடவை கண்டிப்பாக ராமேஸ்வரம் போனீங்கன்னா இது பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஆனால் பார்க்க வேண்டிய இடம், பார்க்க வேண்டிய பிளேசஸ் இது எல்லாமே நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. இதை ஆல்மோஸ்ட் நம்ம நியர்பை வந்துட்டோம், பிரிட்ஜு கிட்ட வந்துட்டோம். ஏன்னா நான் மேக்ஸிமம் வியூ தான் காட்டின்னு இருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா எங்கள் மேலே வந்து பஸ்ஸெல்லாம் நின்னா ஸ்பாட் ஃபைன் போடுறாங்கன்னு சொன்னாங்க. அதனால் பஸ்காரங்க கூட நிறுத்தலைங்க. அதனால் நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணாலும் நிறுத்தாத காரணத்தினால நாங்கள் <clears throat> நான் மேலேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுன்னு இருக்கேன். இப்போ நம்ம கிட்ட கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இதோ லைட்டாக தெரியுது பாருங்கள். புது பிரிட்ஜுங்க இது. செம்ம தொழில்நுட்பமெல்லாம் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் பாருங்கள், இது என்னென்னா போட் போகிறப்போ ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆகுங்க இது. அதே மாதிரி போட்டு போன உடனே அது ஆட்டோமேட்டிக் திரும்பவும் ரயில்வே பிரிட்ஜு ஒன்றாயிடும். ட்ரெயின் போகிறப்போ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது ஆட்டோமேட்டிக் போயின்னு இருக்கும், வந்துன்னு இருக்கும் ட்ரெயின். இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், ஃபுல் வியூ அப்படியே வந்துடுச்சு. ஆ இப்போ பாருங்கள், இதுதாங்க ஃபுல் பிரிட்ஜு. பாம்பன் பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும் உங்களுக்கு அந்த ரயில்வே பிரிட்ஜு, போட் பிரிட்ஜு ரெண்டுமே. போட்டு போகிறப்போ ஓப்பன் ஆகும், ட்ரெயின் போகிறப்போ ஒன்றாயிடும்.
சூப்பராக இருக்குது இல்லைங்க? எல்லாருமே போனால் ஒரு முறை பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் போகிறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு போங்க. Thank you friends.